Hello friends, welcome to Vedas view. நம்ம Vedas view channel பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் நிறைய குக்கிங் வீடியோலாம் வந்து அப்லோட் பண்ணியிருப்போம். அதுக்கப்புறமா இப்போ ரீசண்டாக நிறைய ஜீவசமாதி வீடியோங்க, ஆன்மீக சம்மந்தமான வீடியோங்க, இது எல்லாமே வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். குக்கிங் வீடியோ நம்ம போடும் பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணாங்க இல்லையா, அந்த சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக இன்றைக்கி ரொம்ப ஸ்பெஷலான ஒரு கால்சியம் சத்து நிறைந்த ஒரு ஸ்நாக்ஸ் அப்படின்னு கூட எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்களோட குழந்தைக்கு 10 வயசு ஆகுது. அவன் இப்போவே அந்த குழந்தைக்கு வந்து கால் வலிக்குதுன்னு சொல்லிட்டு அழறானான். நைட்டில் வந்து காலை பிடிச்சி விட்டால் தான் தூங்குறான். அந்த மாதிரி வந்து அவனுக்கு அந்த வலி வந்து அவ்வளோ இருக்குது அந்த குழந்தைக்கு. இப்போவே அந்த எலும்புலலாம் பலம் இல்லைன்னா எப்படி, இன்னும் போக போக எப்படி? அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா நல்லா இந்த சிறுதானிய உணவு, ராகி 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 கூழ் ஆக்கி வச்சிருவாங்க, குடிச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. மதியத்தில் கூழ் தான், காலையில் நீர் ஆகாரம் தான். இது எல்லாமே வந்து ஸ்ட்ரென்தன் நமக்கு உடம்புக்கு வந்து ஆரோக்கியத்தை தரக்கூடிய உணவு. உளுத்தங்கஞ்சி நிறைய நிறைய பாரம்பரியமாக நிறைய செஞ்சு சாப்பிட்ருக்காங்க. சாதம் அரிசி அப்படின்றது ரொம்ப கம்மியாக இருந்திருக்கு. அந்த அரிசியுமே வந்து இப்போ நம்ம புதுசு புதுசாக நம்ம மளிகை கடைகளில் பார்க்குறோம் இல்லையா, மாப்பிள்ளை சம்பா, கவுனி அரிசி, கருப்பரிசி, இந்த மாதிரி தான் அந்த காலத்தில் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்மளை மாதிரி பாலிஷ் பண்ணவே வர்றது கிடையாது. மொத்த சத்தம் எடுத்துகிட்டு கொடுக்குறாங்க. இப்போ அந்த எல்லா சத்துமே நமக்கு எந்த சத்துமே கிடைக்காம போயிடுது. சரி, இப்போது இந்த மாதிரி எலும்பு பலமாக ஆகணும், எலும்பு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னா நாம் ராகி சம்மந்தப்பட்ட சாப்பாட்டை நம்ம உணவில் வந்து கட்டாயமாக சேர்த்துக்கணும். சரி, சிம்லி இப்போ எப்படி செய்யலாம் அப்படின்னா, முதல்ல ராகி மாவு வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதுக்கு கொஞ்சம் உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி தெளித்து நல்லா தளர பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கணும், அதுதான் பக்குவம். தொட்டோம்னா சாஃப்டாக போகணும். அப்படியே இந்த சப்பாத்தி மாவு மாதிரி கல் மாதிரி இருக்கக்கூடாது, சரியா? ஏன்னா இது நம்ம போய் சப்பாத்தி கல்லில் இட போடுறதில்ல, கைகள்லேயே தான் வந்து நம்ம தட்ட போகிறோம். அந்த மாதிரி ஒரு உருண்டை எடுத்துட்டு தவா நல்லா சூடு பண்ணிவிட்டு எண்ணெய் போட்டு ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. அதுக்கு மேலே இந்த ராகி உருண்டையை போட்டு தண்ணி பக்கத்தில் வச்சுக்கோங்க. தண்ணியை தொட்டு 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 அந்த ராகியை வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி தோசை மாதிரி சப்பாத்தி மாதிரி நடுவில் கொஞ்சம் ஓட்டை போட்டு சுற்றி வந்து எண்ணெய் விட்டுடுங்க. நீங்கள் பிகினர்ஸ் இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செய்கிறீங்கன்னா சூடான தவா மேலே வச்சு அப்படியே தட்டாதீங்க. கையில் வந்து சூடு கண்டிப்பாக படும். அப்போது அதுக்கு நீங்கள் பழகிற வரைக்கும் ஒரு பாலித்தீன் கவர்லேயோ இல்லை வாழை இலையிலையோ வந்து தட்டி அதை வந்து எடுத்து நீங்கள் தவாவில் போட்டு அப்படியே வாழை இலையை பிரித்து எடுத்துடலாம். இப்போ இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளுங்க, ஆனால் வந்து பலம் தரக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பாரம்பரிய உணவுன்னு சொல்லலாம். இதை வந்து நல்லா தவாக்கு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டுருங்க. தவாவில் ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. பூண்டு போச்சுன்னா புட்டு ஒரு மாதிரி தூள் தூளாக வந்ததுன்னா கவலையே படாதீங்க. நாம் இது பிச்சு தான் போட போகிறோம், அதனால் இது கவலையே படாதீங்க. துண்டு துண்டாக வந்தால் கூட பரவாயில்ல. எல்லா மாவுமே இந்த மாதிரி அடை மாதிரி ரொட்டி மாதிரி சுட்டு சுட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு பக்கம் சுட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வேர்க்கடலையை வறுக்க போகிறோம். இந்த காலத்தில் நிறைய பேர் வறுக்கிறது எப்படி தெரியல, புடைக்கிறதுக்கு தெரியல, காய்கறி கட் பண்ணுறதுக்கு தெரியல, ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட். எப்போ பார்த்தாலும் ஃபோன்லேயே உட்காந்துட்டு இருந்தா எங்கேருந்து நமக்கு இதெல்லாம் பண்ண முடியும்? இப்போ நிறைய பிள்ளைங்க இல்லை பெரியவங்க கூட நிறைய ஃபோனுக்குள்ளேயே மாட்டி சிக்கி தவிச்சிட்ருக்காங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ முதல்ல கடாய் வந்து சூடு பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா இதில் வந்து வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும், கருக விட்டுறாதீங்க. அதுக்கப்புறமா ஒரு நல்லா ட்ரையான பாத்திரத்தில் நாம் சுட்டு வச்சுருக்க இந்த ராகியெல்லாம் நல்லா இந்த மாதிரி தூள் தூளாக பிச்சு பிச்சு கைகளால் பிச்சு பிச்சு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இப்போ என்ன பண்ணணும்னா, இந்த தூள் பண்ணிங்க இல்லையா, பிச்சு போட்டிங்க இல்லையா, இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் வச்சு ஒரு 2-3 தடவை வந்து அரைங்க. அப்படி அரைக்கும் பொழுது அது ஓரளவுக்கு தூள் தூளாக ஆகும். ஒரு சில சின்ன சின்ன பிட்டு பிட்டாக இருக்கும் ராகி அடை. இந்த சாக்கோ சிப்ஸ்லாம் அந்த பிஸ்கெட் சாப்பிடும் பொழுது வரும் பாருங்கள், அந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸ் வந்து இருக்கும். அப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஃபுல்லாக நீங்கள் பவுடர் பண்ணிட்டீங்கன்னா அது டேஸ்ட் அந்த அளவுக்கு இருக்காது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சின்ன சின்ன பீசஸாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி தூள் பண்ணி பல்ஸ் மோடில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வேர்க்கடலை வந்து நீங்கள் வறுத்தோம் இல்லையா, அதை ஆற வச்சு தோல் எல்லாம் எடுத்துடுங்க. எடுத்துட்டு அந்த வேர்க்கடலையை வந்து மிக்சியில் போட்டு அதுவும் நம்ம பல்ஸ் மோடில் வச்சு அரைக்க போகிறோம். இது எதுலேயுமே வந்து தண்ணி படக்கூடாது, அதுதான் முக்கியம். தண்ணி படாமல் எல்லாமே ட்ரையாக இருக்கணும். நீங்கள் யூஸ் பண்ணுற பாத்திரம் எல்லாமே ட்ரையாக இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி இதை பல்ஸ் மோடில் வச்சிங்கன்னா ஒன்றும் பாதியமாக வரும் வேர்க்கடலை. இப்போது ஒரு கப்பு அரிசி ராகி மாவுக்கு அரை கப்பு வேர்க்கடலை எடுங்க, அரை கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. இந்த வேர்க்கடலையை பொடிச்ச பிறகு நல்லா கைகளால் தூள் பண்ணி வச்சுக்கோங்க. வெல்லம் மண் இல்லாத வெல்லமாக செலக்ட் பண்ணிக்கோங்க, தூசு மண்ணெல்லாம் இல்லாதது. அதை எடுத்து இந்த வேர்க்கடலையோடு சேர்த்து அதையும் பல்ஸ் மோடில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போது நம்ம ஏற்கனவே ராகியை வந்து பல்ஸ் மோடில் போட்டு ரொட்டியை அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த ராகி அடையை தூக்கி இதில் போட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சுக்கு பொடி போட்டுக்கோங்க. வேர்க்கடலை சேர்க்கறதுனால சுக்கு பொடி போட்டுக்கோங்க. பொதுவாகவே ஸ்வீட்டுக்கு சுக்கு பொடி போட்டோம்னா நல்லாயிருக்கும். கடலை போடுறதுனால கண்டிப்பாக சுக்கு பொடி போட்டுக்கோங்க. போட்டுட்டு உங்களோட கைகளில் நெய்யை வந்து தடவிக்கோங்க. தடவிட்டு நல்லா பிடிச்சி பிடிச்சி வச்சுக்கோங்க. நெய் இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் அன்றைக்கே காலி பண்ண போகிறீங்க அப்படின்னா நெய் இல்லாமல் கூட சாப்பிட்லாம். நெய் போட்டிங்க அப்படின்னா மேலே அந்த ராகி அடை இருக்கு இல்லையா, அது வந்து ட்ரை ஆகாமல் இருக்கும், அவ்வளோதான். இது வந்து அந்த காலத்தில் வச்சு சாப்பிடுவாங்க. ஆனால் இப்போ வந்து நம்ம ஒரு நாள் 2 நாள்லேயே வந்து காலி பண்ணிக்கலாம். அதுக்கு மேலெலாம் எந்த பொருளுமே அதுக்கு மேலே வைக்காதீங்க. இப்போ எண்ணெயில் டீப் ஃப்ரை பண்ணுறோன்னா வச்சு சாப்பிட்லாம் ஓரளவுக்கு. மற்றபடி இந்த மாதிரி தின்பண்டங்கள்லாம் உடனே காலி பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு 2 டேஸ் வச்சுக்கலாம், இன்றைக்கும் நாளைக்கும் வச்சுக்கலாம். அதுக்கு மேலே வச்சிங்கன்னா ட்ரை ஆகிடும், நல்லா இருக்காது, கெட்டு போயிடும். அதனால் முதலே வந்து பார்த்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு கரெக்டாக பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கும்பொழுது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருது அப்படின்னா முதல்ல லைக் பட்டனை வந்து தட்டி விட்டுருங்க. தம்ஸ் அப் வரும் இல்லையா, அந்த பட்டனை வந்து தட்டி விட்டுருங்க. ஏன்னா நீங்கள் லைக் வந்து நான் எத்தனை லைக்ஸ் வருதோ அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த வீடியோ ஒரு நல்ல மெசேஜ் கொடுக்குது மக்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப் வந்து மற்றவங்களுக்கும் ரெக்கமெண்ட் பண்ணும். அதனால தான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.